அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, எதிரியை அழிக்கக்கூடிய அனுபவத்தில் பலன் தரக்கூடிய மாந்திரிக பிரயோக முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த மாந்திரீக பிரயோகத்தை ஒருவர் மேலே நம்ம பிரயோகம் செஞ்சோம் அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதிரிக்கு நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, முதல் விஷயம் அவன் உடல் ரீதியாக நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டு அதன் ரீதியாக மருத்துவ ரீதியாக செலவுகள் வந்து அவனுக்கு என்ன செய்வான்னா கஷ்டப்படுவான். ரெண்டாவதாக தன்னுடைய குடும்பத்தில் கலகம் ஏற்பட்டு நிம்மதி இல்லாத சூழ்நிலை அவனுக்கு என்ன செய்யும்னா உருவாக ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவன் சேர்த்து வைக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அவனை விட்டு என்ன செஞ்சிடும்னா விலகி போக ஆரம்பிச்சிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தொழில், அவன் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் இல்லாமல் தொழிலை முடக்கக்கூடிய நிலையை அவனுக்கு உருவாக்கி கொடுக்கும். அவனுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய உறவினர்கள், அவனுக்கு உதவி செய்யக்கூடிய உறவினர்கள் எல்லாருமே அவனை விட்டு விலகி அவனை வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? இதெல்லாம் படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாந்திரிகத்தை ஒருவர் மேலே நம்ம பிரயோகம் செஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவனுக்கு நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? எக்காரணத்து கொண்டும் அப்பாவிகள் மேலே, கர்ப்பிணி பெண்கள் மேலேயோ குழந்தைகள் மேலேயோ இந்த பிரயோகத்தை பிரயோகம் செய்யக்கூடாது. சரிங்களா? ஏன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒருத்தன் தீங்கு செய்திருக்கான் அப்படின்னா மட்டும் உங்களால் அவன் வந்து அவனால் உங்களுக்கு துன்பம் வருது, எங்களை வந்து வாழவே விடமாட்டேன்னு சொல்கிறான், அப்பேற்பட்ட சமயத்தில் மட்டும்தான், அப்பேற்பட்ட எதிரிகளுக்கு மட்டும்தான் இந்த பிரயோக முறையை வந்து அவன் மேலே பிரயோகம் பண்ணணும். எக்காரணத்தை கொண்டும் தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே பிரயோகம் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஏன்னு வச்சுக்கோங்க, தப்பே பண்ணாத அப்பாவிகள் மேலே நீங்கள் பிரயோகம் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வேலை செய்யும். வேலை செய்யாமலாம் போகாது, வேலை செய்யும். ஆனால் அதனால் அவன் அழிஞ்சு போனான் அப்படின்னா அதனுடைய பாவம் உங்களை 7 தலைமுறையானாலும் விடாது. சரிங்களா? அதனால தான் என்ன செய்கிறேன்னா தப்பே பண்ணாதவங்க மேலே இதை பிரயோகம் பண்ண வேணாம். சரிங்களா? அவன் வந்து அவனால் உங்களுக்கு ஆபத்து இருக்குது, அவனால் உங்கள் குடும்பமே அழியுது, அவனால் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து போகுது அப்படின்னா அப்பேற்பட்ட நிலையில் மட்டும் எதிரிக்கு இந்த பிரயோக முறையை பண்ணுங்க. சரிங்களா? இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செஞ்சு ஒருத்தவன் மேலே நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அதில் இருந்து அவனால் வெளியே வர முடியாது. அவன் போய் எங்கேயும் போய் மாந்திரீகர்கிட்ட போய் பார்த்து அதை சரி பண்ணணும்னு நினச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் எளிதில் அந்த மாந்திரீக விஷயம் வந்து அவனை விட்டு நீங்கி போயிடாது, சரிங்களா? அதனால தான் இது அனுபவத்தில் கை கண்ட முறை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? அவ்வளோ சீக்கிரம் அவனை விட்டு அது வந்து போயிடாது, சரிங்களா? அதனால் கொஞ்ச காலமாவது அவனை வந்து போட்டு ஆட்டி வச்சுக்கணும், சரிங்களா? ஒரு 5 வருஷம் ஒரு 10 வருஷமாவது அவன்கிட்ட இருக்கிறத பூரா ஆட்டி வச்சுக்கணும், சரிங்களா? அவனுக்கு நேரம் அவன் ஏதோ ஒரு தர்மம் செஞ்சுருந்தா மட்டும்தான் அவனுக்கு வந்து என்ன செய்ய, அந்த தர்மம் என்ன செய்யும்னா அவனை காப்பாற்றுறதுக்கு உண்டான வழிகளை முயற்சிச்சு கொடுக்கும். அவன் எந்த தர்மமும் பண்ணலை, அவன் அயோக்கியன், அவன் எல்லாத்தையுமே ஏச்சு ஏமாற்றி பிடுங்கி வாழக்கூடியவன், அவன் எல்லாத்தையுமே அழிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவங்க மேலே இதை பிரயோகம் பண்ணுறது தப்பே கிடையாது, சரிங்களா? தாராளமாக பண்ண. அதாவது எதிரிகள் எல்லாரும் சொல்லுவாங்க எதிரியை அழிக்கிறது வந்து பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அப்பாவி மக்கள் மேலே தான் இதை பிரயோகம் பண்ணக்கூடாது. எந்த தப்புமே பண்ணாத அப்பாவிகள் மக்கள் மேலே தான் இதை பிரயோகம் பண்ணக்கூடாது. ஒருத்தன் என்ன செய்கிறான்னா இருக்கிறவனை அப்புறம் அழிச்சு அவன் வாழ்கிறான் அப்படின்னா அவனை அழிக்கிறதுக்கு தப்பே கிடையாது, சரிங்களா? காளி தேவி வந்து அசுரர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா இருக்கிற தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் நல்லவங்களை பூராமே என்ன செய்வான்னா துன்பத்துக்கு ஆளாக்கி வந்துட்டு இருக்கும். சிவபெருமான் என்ன செய்வாங்க, காளி தேவி படைச்சு இந்த அசுரர்கள்லாம் அழிக்க சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தன் 10 பேரை கெடுத்து வாழ்கிறான் அப்படின்னா ஒருத்தனை அழிக்கிறது தப்பே கிடையாது, சரிங்களா? அதனால கண்டிப்பாக இந்த விஷயத்த பண்ணலாம், சரிங்களா? அதனால தான் அப்பாவிகள் மக்கள் மேலே தப்பே பண்ணாத உங்கள் மேலே இதை பிரயோகம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதனால் இந்த பிரயோக முறையை தாராளமாக நீங்கள் எல்லாருமே பண்ணலாம், சரிங்களா? இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறது அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு 3 பொருட்கள் தேவைப்படும், சரிங்களா? ஒரு முதல் விஷயம் என்ன பொருள் அப்படின்னா, அதாவது மழை பெஞ்சு இந்த ஓடுகளில் இருந்து மழை பெஞ்சு சொட்டு சொட்டாக தரையில் விழுகும் பாருங்களேன். விழுந்து விழுந்து அந்த தரையில் வந்து குழியாக மாறி இருக்கும், சரிங்களா? இப்போ ஒரு ஓடோ இல்லை மேலே இருந்து தண்ணி விழுகும்போது சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சு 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 அந்த பூமியில் அந்த தரையில் என்ன செய்யும்னா அந்த குழியாக விழுந்திருக்கும். அந்த இடத்துல உள்ள மண்ணை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா மயானத்தில் போய் பிணம் எரியூட்டப்பட்ட சாம்பல், சரிங்களா? அந்த சாம்பலை கொஞ்சம் சேகரித்து வச்சுக்கோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பிணம் எரிச்ச எலும்புகள் ஏதாவது கிடக்கும், சரிங்களா? எலும்புகள் ஏதாவது கிடக்கும். அந்த எலும்புகளை கொஞ்சம் சேகரித்து வச்சு நல்லா இடித்து அந்த எலும்பை என்ன செய்றீங்கன்னா ஒரு பவுட்ரு போல் ஆக்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் போய் இதெல்லாம் சேகரித்து தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 3 பொருளையுமே எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு அமாவாசை நாளில் இரவு நேரத்தில் இந்த பூஜையை உங்கள் பூஜை அறையில் பண்ணக்கூடாது. மயானத்துலேயோ இல்லை யாரும் இல்லாத உங்கள் மொட்டை மாடிகளில், உங்கள் கொள்ளை வாசல் கொள்ளையில் ஏதாவது இடம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் தோட்டங்கள் இந்த மாதிரி வனாந்தர பகுதிகளில் யாரும் இல்லாத சூழ்நிலையில் போய் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா பூஜையில் உட்காந்துக்குங்க. இந்த நீங்கள் சேகரிச்சிருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களையுமே ஒன்றா சேர்த்து பன்னீர் விட்டு குழப்பி ஒரு மனித உருவ பாவை மாதிரி செஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? மனித உருவ பாவை போல் செஞ்சுக்குங்க. உங்களுடைய எதிரி ஆணாக இருந்தாங்க அப்படின்னா ஆண் உருவ பாவை போல் செஞ்சுக்குங்க. உங்களுடைய எதிரி வந்து பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா பெண் உருவப்பாவை போல் செஞ்சுக்குங்க. செஞ்சு முடித்த பிறகு சம்மந்தப்பட்டவருடைய காலடி மண், தலைமுடி, இல்லைன்னா வேர்வப்பட்ட துணி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பாவையில் வச்சுக்குங்க. எந்த பொருளுமே இல்லை சாமி, என்கிட்ட இருக்கிறது எதிரியுடைய ஃபோட்டோவும் பேரும் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா எதிரியுடைய ஃபோட்டோவை என்ன செஞ்சுருங்கன்னா அந்த பாவையுடைய மார்பு பகுதியில் வச்சுருங்க. ஒரு சும்மா செப்பு தகடை ஒரு சும்மா சின்னதாக கட் பண்ணி எதிரியுடைய தகப்பனார் பேரை எழுதி இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மாறைய மாறைய அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு எந்திரத்தை அதை எழுதி சுருட்டி எதிரியோடைய வயிற்று பகுதியில் சொருவி வச்சிருங்க. சரிங்களா? சொருவி வச்ச பிறகு இந்த பாவையெல்லாம் ரெடி பண்ணி தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாவை வந்து நீங்கள் வடக்கு திசையை பார்த்து பூஜை, உங்களுடைய பூஜை பண்ணக்கூடிய இடத்துல வடக்கு திசை பார்த்து உட்காந்துக்குங்க. உங்கள் முன்னாடி அந்த பாவையை என்ன செஞ்சுக்குங்கன்னா ஒரு வாழை இலையில உங்கள் முன்னாடி அந்த பாவையை வச்சுக்குங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு அந்த பாவைக்கு கருங்கோழி, சரிங்களா, நல்லா கவனமாக கேட்டுங்க, கருங்கோழியை அறுத்து பலி கொடுத்து அதோடைய உதிரத்தை அந்த பாவையோடைய வாயில் கொடுத்துருங்க. இல்லைன்னா நெஞ்சு பகுதியில் உதிரத்தை விட்டுருங்க. சரிங்களா? இப்படி உதிரத்தை விட்ட பிறகு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை என்ன செய்றீங்கன்னா ஒரு ஒரு மந்திரத்தை சொல்லியும் அரளிப்பூவை கையில் எடுத்துக்கோங்க. மந்திரத்தை இந்த நான் ஸ்க்ரீனில் கொடுத்துக்கூடிய மந்திரத்தை சொல்லி அந்த பாவை மேலே போடணும். இதே போல் 1008 தடவை அந்த அரளிப்பூவை எடுத்து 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 அந்த பாவையில் போடணும். இப்படி பாவையில் போட்டு மந்திர உரு கொடுத்த பிறகு அந்த பாவையை என்ன செய்றீங்கன்னா அப்படியே மண் பானைக்குள்ளே வச்சு அடைச்சி கருப்பு துணியால் அதோடைய மண் பானைக்குடைய வாய்ப்பகுதியை கட்டி மயானத்தில் எரிமேடையில் கொண்டு போய் அந்த பாவையை போய் பிதைச்சிடணும். நல்லா கவனம் கேட்டுங்க, மயானத்தில் எரிமேடையில் கொண்டு போய் பிதைச்சிடணும். இப்படி பிதைச்சிட்டு எரிமேடையில் பிதைக்கலாம். இல்லை அப்படின்னா அகால மரணம் அடைஞ்ச ஏதாவது பிதைச்சிருப்பாங்க பாருங்கள் இடம், அந்த உடலை அகால மரணம் அடைஞ்ச உடல் தெரிஞ்சது அப்படின்னா அந்த இடத்துல போய் அந்த பாவை குடுவை கொண்டு போய் பிதைச்சிடணும். பிதைச்சிட்டு வீட்டில் போய் எங்கேயாவது போய் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகணும். சரிங்களா? அவ்வளோ மயானத்துக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே போயிடக்கூடாது, குளிச்சுட்டு வீட்டுக்கு போயிடணும். இப்படி பிதைச்ச நாளில் இருந்து எண்ணி 21 நாட்களுக்குள்ள எதிரிக்கு என்ன செய்யும்னா பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சு படிப்படியாக அவனோட வாழ்க்கையெல்லாம் முடங்கி அவன் சாகாத குறைக்கு அவன் ஆகாப்பட்டுருவான். சரிங்களா? செத்தம்னா ஒரு நடையில் ஒரு நொடியில் செத்து போயிடுவாங்க.
பிரச்சனைகளை அனுபவிச்சு அனுபவிச்சு துன்பத்தை அனுபவிச்சு அனுபவிச்சு அவன் சாகும்போது அவனுடைய நிலை வேற ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் இந்த முறையை உண்மையிலேயே நீங்கள் ஒருவரால் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தயங்காதீங்க, அவர் மேலே இந்த பிரயோக முறையை பண்ணுங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருது அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். அதாவது உண்மையிலேயே.